அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி 8 ஆகஸ்ட் 24 ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை பிரதமை திதி நண்பகல் 11:45 மணி அளவு வரை. அதன் பிறகு த்வித்தியை திதி, பூர நட்சத்திரம், சிவம் நாமயோகம், பவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சந்திர தரிசனம், ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை. ரெண்டு விசேஷங்கள் இருக்கிறது. இதில் சந்திர தரிசனம் சொன்னால் மாதந்தோறும் வரக்கூடியது, மூன்றாம் பிறை அமாவாசைக்கு அடுத்ததாக வரக்கூடியது. ஆவணி ஞாயிறுன்னு சொன்னால் வருடத்திற்கு 4 நாட்களோ 5 நாட்களோ நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பேர். இந்த ரெண்டையும் இந்த நாளில் பயன்படுத்திக்கணும். ஆவணி ஞாயிறுன்னு சொன்னால் ஞாயிறு சூரியன், சூரியன் சொன்னாலே காலை நேரம்தான். காலையில் சூரிய நமஸ்காரம் செய்கிறது, அந்த சூரியனுடைய ஹோரை இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் விசேஷமாக பூஜைகள் செய்கிறது, ஆலய வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யும்போது யாருக்கெல்லாம் புத்திரப்பேறு தடை இருக்கிறதோ அந்த தடை நிவர்த்தி ஆகும். அந்த ஞாயிறுன்னு சொல்லக்கூடிய சூரியன் காலபுருஷ தத்துவத்தின் அந்த புத்திரஸ்தான அதிபதியாக இருக்கார். அதனால் புத்திர பாக்கியம் பெறுவதற்காக ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு யாருக்கெல்லாம் அரசாங்க ரீதியாக சாதிக்கணும், அரசு வேலையை பெறணும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக படித்து தேர்வு எழுதி கொண்டு இருக்கிறீர்களோ உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அரசாங்க கல்லூரிகளில், மருத்துவ கல்லூரிகள்லாம் இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதற்காக நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் வழிபாடு செய்கிறது, அதன் பிறகு படிக்க தொடங்குறது, அதன் பிறகு முயற்சிக்க தொடங்குறது, அதில் பலனை பெறலாம். யாரெல்லாம் குடும்பத்தில் தந்தை மகனுக்கும், இந்த காலத்தில் தந்தை மகளுக்கும் கூட சில இடங்களில் கருத்து வேறுபாடு, ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. சுய ஜாதகத்துலேயும் அப்படிப்பட்ட தோஷங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகணும், அந்த குடும்பம் நல்லபடியாக இருக்கணும், அப்பாவும் மகளும் மகனும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேண்டுதலை இந்த நாளில் செய்யலாம். யாருக்கெல்லாம் கண்கள் சார்ந்த, ஹிருதயம் சார்ந்த, இந்த ஸ்பைனல் கார்டு சம்பந்தமாக இதெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அதெல்லாம் சரியாகணும்னு சொல்லிட்டு இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் பலன் தரும். சந்திர தரிசனம்ன்றது மாதந்தோறும் வரக்கூடியது. இந்த மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அம்பாளை தரிசனம் பண்ணுங்க, அம்பாளை வழிபடுங்க, சந்திரனையும் பார்த்து தரிசிங்க. அதில் நிறைய நல்ல பலன்கள் இருக்கும். விரதம் இருந்து கூட இதை செய்யலாம். இந்த சந்திர தரிசனத்தினுடைய மகத்துவத்தை நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். அடுத்தும் கூட சந்திர தரிசனம் வரும்போது சொல்லி கொண்டிருப்போம். அப்படியாக இந்த நாள் சந்திர தரிசன நாள், ஆவணி ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, கடகராசியில் புதன் சுக்கிரன், சிம்மராசியில் சூரியன் சந்திரன் கேது, கன்னிராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி என்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் இருக்கும். 5ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்து அந்த சந்திரன் வந்து சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். சாரம் கொடுத்த சுக்கிரன் 4ஆம் இடத்துல புதனோடு சேர்ந்திருக்கார். அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கு நல்ல வீடு அமையறதுக்கான நாளாக இருக்கிறது. பூர்வீகம் சம்பந்தமாக வீடு வந்து பழுதடைந்து இருக்குது, அதை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை முயற்சிக்கலாம். அதே போல் பூர்வீகத்திலிருந்து வெளியூருக்கு வந்துட்டோம், அதனால் வாடகை வீட்டில் தான் இருக்கும். அப்போ சொந்த வீடு வேணும்னு சொன்னால் வந்து குடிபெயர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல வீடு வாங்கிறதுக்கான முயற்சியை செய்யலாம். குடிபெயர்ந்து நீங்கள் வந்து இப்போது குடியமர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வீடு வேணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். வீடு சம்பந்தமாக வீட்டு கடன் வேணும், ஹோம் லோன் வேணும்னு சொன்னால் அதுக்கு வந்து எப்படிலாம் நம்ம என்ன டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றத நீங்கள் சேகரிக்க தொடங்கலாம். இப்படியாக வீடு சம்பந்தமான விஷயங்களை செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இன்றைய நாளில் ஏற்படும். பரணி நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். இன்றைக்கு வந்து நீங்கள் கேளிக்கை பொழுதுபோக்கு போன்ற விஷயங்களை பெரும்பாலான ஞாயிற்றுக்கிழமையில் பிளான் பண்ணுறவராக இருந்தால் இன்றைய நாளில் கோவில் குளங்களுக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணுறது ரொம்ப நல்லது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். இன்றைக்கு பெரியவர்களிடத்திலிருந்து பாராட்டு பெற முடியும். அந்த அளவிற்கு நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்க முடியும். ரொம்ப நல்ல விஷயங்களை செய்ய முடியும். ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி சுக்கிரன் சாரம் பெற்ற சந்திரன் சுகஸ்தானத்தில் சுகாதிபதி சூரியனோடு சேர்ந்து இருக்கின்றார். அதாவது சுகஸ்தானத்திற்கு அதிபதி சூரியன், அவரோடு சந்திரன் சேர்ந்திருக்கார், கூட கேது இருக்கார். அதனால் எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ ஆனால் அது வந்து பெரிய அளவிற்கு நல்ல விஷயங்கள் இல்லை. அப்போ அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வர முடியும். எதெல்லாம் ரொம்ப கஷ்டமோ ஆனால் அதெல்லாம் நல்ல பலனை தரும். அதை செய்யறதுக்கு நீங்கள் பக்குவப்பட முடியும். இப்படியாக வேண்டாதனவற்றை விட்டு வேண்டியவற்றை நீங்கள் வந்து செய்யலாம், அதை வந்து ஆரம்பிக்கலாம், அதை பழக்கப்படுத்தி கொள்ளலாம்னு முடிவு பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு மாற்றம், நல்ல மாற்றமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இந்த நாளை பெற்றோர் பெரியோர் சொல்படி கேட்டு நடக்கும்போது மிகச்சிறந்த பலனை பெற முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. துணிவு துணையாக இருக்கும், அதிர்ஷ்டமும் துணையாக இருக்கும், திறமையும் உங்களிடத்தில் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். ஆனால் சுய முடிவை கொஞ்சம் வந்து குறைக்கணும். நல்ல விஷயங்களை தெரிந்தவர்கள் நலம் விரும்பிகளை அணுகி நல்ல விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை முடிவு பண்ணுறது நல்லது.
மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. முயற்சி ஸ்தானம் வலுத்து இருக்கிறது. அந்த இடத்துல 3 கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அந்த ஸ்தான அதிபதி சூரியனே அங்கே இருக்கார், தனாதிபதி சந்திரன் அங்கே இருக்கார், கேதுவுடைய சேர்க்கை இருக்கிறது. கேது 3ல் இருக்கும்போது கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்திற்கு வருவார். அது பெரிய அளவிற்கு பலன் தரக்கூடிய இடம் இல்லை. அதன் பிறகு ஜென்மத்திற்கு வருவார், பெரிய அளவிற்கு பலன் எதிர்பார்க்க முடியாது. பிறகு 12க்கு போகிறது பரவாயில்லை. அதனால் அடுத்த 3 ஆண்டு காலம் அவர் பயிற்சி ஆனதுல இருந்து 3 ஆண்டு காலம் பெரிய அளவிற்கு பலன் தரப்போகிறது இல்லைன்றதுனால 3ஆம் இடத்துல பலன் கொடுத்து விடுவார். அதனால் இந்த காலம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது, இந்த நாள் சாதகமாக இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்கள் நற்பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் திருமண விஷயங்களில் மட்டும் அவசர முடிவு, சுய முடிவு எடுக்கக்கூடாது. மற்ற விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் சாதக பலனை பெறப்போகிறீர்கள். வெளிநாட்டிலிருந்து வரவேண்டிய பணம் வரலன்னு சொன்னால் அங்கேருந்து கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்காம தடை ஏற்பட்டிருக்கு. நீங்கள் வெளிநாடு போகிறதுல தடை இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் சரி பண்ணலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். கடகராசி அன்பர்களே, பண வரவை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் ஏற்படும். உங்களுக்கே ஒரு நம்பிக்கை உருவாகும். ராசியில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கும்போது கட்டாயம் உங்களுக்கு என்ன தெரியும், என்ன பிடிக்கும், என்ன முடியுன்றது தெரிஞ்சிடும். படிக்கிறதுல, வேலை பார்க்குறதுல, பிஸ்னஸில் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கும்போது அதை செய்து பலனையும் பெற முடியும். பிறரிடத்திலிருந்து நீங்கள் அந்த வசீகரம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தினால பலனை பெற முடியும். பிறர் உங்களால் இப்போ வசீகரிக்க முடியும். பேச்சுனாலேயோ, அந்த தோற்றம் அப்பியரன்ஸ்னாலேயோ, உங்களுடைய திறமையினாலேயோ, செயல்பாடு, கல்வி, அதனால் பிறர் உங்களை பார்த்து மெச்சி உங்களோடு சேர்ந்து பணியாற்றுவதற்கு, உங்களோடு பார்ட்னர்ஷிப் வைக்கிறதுக்கு, உங்களை மனம் புரிந்து கொள்வதற்கு முன்வரக்கூடிய அம்சமானது சாதகமாக இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். புத்திசாலித்தனம், அனுபவம் கை கொடுக்கும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு முன்னேற்றம், வெற்றி உண்டு. நல்ல பொருட்களை வாங்கி மகிழ முடியும். பிடித்த பொருட்களை வாங்கலாம், வீட்டு உபயோக பொருட்களை வாங்கலாம், ஆடம்பர பொருள் வாங்கக்கூடிய அம்சம் கூட இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். நிதானம் மட்டுமே உங்களை இப்போது பலன் பெற வைக்கும். சிம்மராசி அன்பர்களே, சந்தோஷமான நாளாக இந்த நாள் இருக்கும். ராசியில் சந்திரன் இருந்தால் எண்ணங்கள் அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும். அந்த சந்திரன் சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். ராசி அதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். எதை செய்தாலும் திருப்தியாக செய்ய முடியும். நிறைய பேருக்கு அதான் கஷ்டம்.
எதை செஞ்சாலும் அதில் வந்து ரொம்ப திருப்தின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து இல்லாமல் போகிறது. பிடிச்ச விஷயத்தை செய்யறதுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்காம போகிறது. விடுமுறை நாட்களில் ஓய்வு நாள்லேயும் கூட வந்து முழுமையாக வந்து அந்த விடுப்பை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறது. குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, வறுமை இருக்கும், அல்லது லீவு நாள்லாம் கூட கையில் ஃபோன் வச்சுட்டு லேப்டாப் வச்சுட்டு மெயில் பார்த்துட்டு பார்த்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கும். இன்றைய நாள் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப திருப்தியாக, சந்தோஷமாக, சுகவாசியாக நீங்கள் இருக்க முடியும். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். இந்த நாளில் நல்ல சிந்தனை உங்களுக்கு உண்டாகும். நல்ல ஒரு சிந்தனை, ஒரு ஐடியா, அது கிடச்சிட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயம் இன்றைக்கு அனுகூலமாக இருக்குது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திரம். இன்றைய நாள் வந்து சந்திர தரிசனம். அதனால் அம்பாலை வழிபடுறது, தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதை மாலை நேரத்தில் வச்சுக்கலாம். காலை நேரத்தில் வந்து சூரிய நமஸ்காரம், அருகில் இருக்கக்கூடிய சிவாலயமோ பெருமாள் கோவிலுக்கோ சென்று தரிசனம் செய்கிறது அப்படின்றது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் எதிர்காலம் பற்றி கட்டாயமாக நீங்கள் சிந்திப்பீங்க. எதிர்காலத்தில் நம்ம என்னவா ஆகணும், அதுக்கேற்ற மாதிரி படிப்பை அமைச்சிக்கிறது. எதிர்காலத்தில் வந்து நம்ம எப்படி செட்டில் ஆகணும் அப்படின்ற விஷயங்களை சிந்திக்கிறது. அப்படியாக இன்றைய நாளில் எதிர்காலம் பற்றி சிந்தித்து அதற்காக தயார்படுத்தி கொள்ளக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசியில் அஷ்டமாதிபதி செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் 7ல் சனி இருந்து 2 பேரும் பார்த்துக்கிறாங்க. அப்போது உங்களுக்கு பலன் தரக்கூடியது யாருன்னு கேட்டால் லாப ஆதாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற புதன் மற்றும் சுக்கிரன், இவங்க 2 பேரும் உங்களுக்கு பலன் தராங்க. எப்படி தருவாங்க? புதன் வந்து புத்திகாரகன், வித்தைகாரகன். அப்போ உங்களுடைய அறிவாற்றல் மூலமாக பலன் தருவார். சுக்கிரன் யார் அப்படின்னு கேட்டால் மனமானவர்களுக்கு வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை மூலமாக நல்லது நடக்கும். மனம் ஆகாதவர்களுக்கு உடன் பிறந்த சகோதரிகள், அவர்கள் நல்லது செய்வார்கள். அவருடைய ஸ்தான அடிப்படையில் பார்க்கும்போது தனபாகியஸ்தானம், குடும்ப நபர்கள், அப்பா, இவங்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் இவங்க சொல்கிறத கேட்கும்போது அஷ்டமாதிபதி செவ்வாய் உங்களை கெடுக்கவே முடியாது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் அரசாங்க ரீதியான விஷயங்களில் நீங்கள் வந்து கல்வி பயில்வதற்கு, அரசாங்க பள்ளியில், கல்லூரியில் அரசாங்க உத்தியோகம் பெறுவதற்கு, அரசாங்கத்தின் வங்கியில் கடன் பெறுவதற்கெல்லாம் என்ன செய்யணும், அதற்கான வழி என்ன, அதற்கு என்ன தகுதியெல்லாம் வேணும், இதெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. இன்றைக்கு பெரிய நல்ல முக்கியமான செலவுகளை செய்ய திட்டமிடலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெற முடியும். பிறரை மன்னிக்கணும் அல்லது வந்து தவிர்க்கணும். ஆனால் பிறரோடு பகையோ சண்டையோ கொள்ளக்கூடாது.
துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு உங்களுடைய வேலையை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, திருப்தி அடைவீங்க. நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போகும். உங்களுடைய கல்வி நிலை நல்லா இருக்கும். அதனால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். ஆண்டு கோள்கள் சாதகமாக இருக்குது, மாத கோள்களும் சாதகமாக இருக்குது, தினசரி சஞ்சரிக்கக்கூடிய தினக்கோளாக இருக்கக்கூடிய சந்திரனும் சாதகமாக இருக்கார். அதனால் இது உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாள், முன்னேற்றம் தரக்கூடிய நாள், சந்தோஷம், திருப்தி, மனநிறைவு தரக்கூடிய நாள். கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம், மனமானவர்கள் வாழ்க்கை துணை நலனில் அக்கறை எடுத்துக்கணும். மனமாகாதவர்கள் அந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல அவசரப்படக்கூடாது. மற்றபடி அனைத்தும் சாதகமாக இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். எதிர்பாலினத்தவர் அல்லது போட்டியாளர் இவர்களிடத்தில் ரொம்ப கவனமாக இன்றைய நாளில் இருக்கணும். மற்றபடி இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதிக்கப் போகிறீர்கள். நல்ல பண வரவை உங்களால் பெற முடியும், நல்ல லாபத்தை பெற முடியும். அதை தொடர்ந்து பெறுவதற்கு என்ன வழி? அடைந்த உயரத்தை, அடைந்த ஒரு பலனை தக்க வைக்கிறது என்னது, எப்படி தொடர்ந்து அதை பெறுவது எப்படி, இதெல்லாம் இன்றைய நாளில் தெரிந்து கொள்ள முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை பெறப்போகிறீர்கள். புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும். அதாவது தெரிந்த காரியங்களை செய்யணும், தெரியாத விஷயங்களை நிபுணர்களுடைய சொல்படி கேட்டு செய்திடணும். விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஜீவன பாவம் வலுக்கிறது. ஜீவன பாவத்தில் சந்திரன் சூரியன் சேர்ந்து கேதுவும் சேர்ந்திருக்காரு. சந்திரனுக்கு சுக்கிரன் சாரம் கிடைக்கிறது. சாரம் கொடுத்த சுக்கிரன் பாக்கியத்தில் இருக்கார் சந்திரன் வீட்டில். அதனால் வேலை யாருக்கெல்லாம் இல்லையோ வேலை கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்க முடியும். வேலை போயிடுச்சு, எதனால் போச்சு, மறுபடியும் சேர்கிற இடத்துல அந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். கடமைகளை செய்கிறதுக்கு சக்தி இல்லை, வழி இல்லை, கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் கடமையை செய்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான நற்பலன் கிடைக்கப் போகிறது. பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் பிடித்த பொருட்களை வாங்க முடியும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு உகந்த நாள். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறுவீர்கள். சகோதரர்கள், குறிப்பாக இளைய சகோதரர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கு. தனுர் ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்க போகிறது. குறிப்பாக இந்த நாளில் பிடித்த நண்பரை போய் பார்க்கலாம், பிடித்த உறவினர்கள் வீட்டுக்கு உங்களால் போக முடியும், பிடித்த கோயிலுக்கு போக முடியும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்கிறதுக்காக இந்த நாள் இருக்கிறது. ஓய்வு நாள், விடுப்பு நாள், ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருக்கிறது. பிடித்த காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்கிறது. அப்போ நல்லபடியாக பிளான் பண்ணி இந்த நாளில் நீங்கள் குடும்ப நபர்கள் எல்லாம் சேர்ந்து பிடித்த இடங்களுக்கு போயிட்டு வரலாம். குழந்தைகளுக்கு பிடித்த விஷயங்களை செய்து கொடுக்கலாம். குடும்ப நபர் தேவையெல்லாம் பூர்த்தி செய்யலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கலாம். இப்படி உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முத்தான பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கணுன்ற எண்ணமானது, ஈடுபாடானது உங்களுக்கு வந்துடும்.
பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்கக்கூடிய அம்சமானது சாதகமாக இருக்கிறது. ஆனால் மிகச்சரியாக சொல்லணும்னு சொன்னால் ஒழுக்கம் உங்களை உயர்த்தும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. பெரியவர்கள் உறுதுணையாக உங்களுக்கு இருப்பார்கள். மகர ராசி அன்பர்கள், 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. 8க்குடைய சூரியனும் சந்திரனும் கேதுவும் சேர்ந்து 8ஆம் இடத்துல சஞ்சரித்து அந்த சந்திரன் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கார். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துட்டா போதுமானது. எது தேவையோ அதில் கவனம் செலுத்தணும். கடந்த காலங்களில் நடந்த பிரச்சனையை பற்றி கவலைப்பட வேண்டாம். எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு பயப்பட வேண்டாம். நிகழ்காலத்தில் இருக்கணும். சந்திரன் எப்போ நமக்கு சாதகமாக இருக்கிறாரோ அப்போ நம்ம நிறைய பிளானிங்கு, எதிர்காலம் பற்றி சேவிங்ஸு, சொத்து வாங்குறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, இதை பற்றி எல்லாம் சிந்திக்கலாம். சந்திரன் சாதகமாக இல்லாத போது இன்றைக்கி என்ன வேலை அதை மட்டும் நம்ம செய்துட்டு போயிடணும். பிறர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. பிறருக்கு ஆலோசனை அறிவுரை சொல்லக்கூடாது. சொல்கிறதா இருந்தாலும் கூட எனக்கு சரின்னு படுது யோசித்து செஞ்சுக்கோ அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர இதை செய் சரியாக வரும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படியாக இன்றைய நாளில் மன ரீதியாக நீங்கள் அமைதியாக கட்டுப்பாடாக இருந்தால் போதுமானது. சந்திராஷ்டிரம் பற்றி கவலைப்பட வேண்டாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் 8ல் சந்திரன் இருந்தாலும் சூரியனும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால பெரியவர்களுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடிய செயல்களில் பலன் கிடைக்க பெறுவீர்கள். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனசில் சஞ்சலம் இல்லாமல் கவனத்தோடு இருப்பதற்கு தியானம் பண்ணணுமா, யோகாசனம் பண்ணணுமா, வழிபாடு செய்யணுமான்றதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வர்றதை செய்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராசிரம தாக்கத்தை முழுவதுமாக பெறக்கூடிய நபராக இருக்கிறீங்க. உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. கும்பராசி அன்பர்களே, இது உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. குறிப்பாக திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்க போகிறது. மன வயதில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய யோகம் இப்போது இருக்கிறது. கலத்திர பாவத்தில் 3 கிரகங்களுடைய சஞ்சாரம், அதில் சந்திரன் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ராசிக்கும் குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கு. ராசியில் ராகு இருக்கார். அதனால் அடுத்து என்ன, கல்யாண வயசு வந்துருச்சுன்னா கல்யாணம் நடக்கணும். அப்போ நல்ல ஒரு வரன், நல்ல வத்து கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த நாளில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெறலாம். இன்றைய நாளில் தடைகள் அனைத்தையும் கடந்து முன்னேறலாம். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக நீங்கள் பெரிய அளவிற்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் செட்டில் ஆகணும், இந்த பிஸ்னஸில் நம்ம நல்லா செட்டில் ஆகிடணும், இந்த வேலையில் பர்மனெண்ட் ஆகிடணும் அப்படின்ற விஷயங்களுக்காக என்ன கற்றுக்கணும், என்ன செய்யணும், இதை இன்றைய நாளில் சிந்தித்து தெரிந்து கொள்ளலாம். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறக்கூடிய யோகமானது இருக்கிறது. சிந்தித்து செயல்படணும். அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதற்கு தீர்வு என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். தீர்வை தெரிந்து கொண்டு அதை செய்து வெற்றி பெறலாம். ஜென்ம சனி காலமாக இருக்குது உங்களுக்கு. 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், சந்திரன் கேது சேர்ந்து இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டீங்க, உங்களை அறியாமல் அவசரத்தினால ஒரு முடிவெடுத்து இருந்த வேலையை விட்டுட்டீங்க, பிஸ்னஸில் தவறான ஒரு மூவ் பண்ணிட்டீங்க. அதையெல்லாம் சரி பண்ண முடியும். மீண்டும் நல்ல வேலையை பெற முடியும். பிஸ்னஸை திரும்ப சரி பண்ண முடியும். உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க முடியும். அப்படியாக இன்றைய நாளில் பிரச்சனையை சரி செய்ய முடியும். குறிப்பாக உங்களால் தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால், நீங்கள் தான் முழு பொறுப்புன்னு சொன்னால் அதை சுலபமாக இன்றைக்கு மாற்ற முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. அறிவாற்றல், புத்திசாலித்தனம் உங்களுக்கு துணையாக இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். கடுமையான உழைப்பின் மூலமாக பெரிய அளவிற்கு சாதிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு தொடர்ந்து அதை பற்றியே திங்க் பண்ணுறது, விடாமுயற்சி பண்ணிட்டு இருக்கிறது, அதனால் நல்ல பலனை பெற முடியும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.